தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு வடக்கு வீதியில் அமைந்துள்ள ஔவை மழலையர் தொடக்கப்பள்ளியில் இலக்கிய மன்ற விழா அழகு குழந்தைகள் ஒப்பனை போட்டி நடைபெற்றது. பள்ளி தலைமை ஆசிரியர் கோகிலா வரவேற்புரை வழங்கினார். பள்ளி பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் கலியபெருமாள் தலைமை வகித்தார். பள்ளி தாளாளர் கண்ணகி கலைவேந்தன் அவர்கள் முன்னிலை வகித்தார். முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் இளங்கோவன் அவர்கள் சிறப்புரை ஆற்றி பரிசுகளை வழங்கி சிறப்பித்தார். பள்ளி ஆசிரியை தெரசா நன்றியுரை வழங்கினார். நிகழ்ச்சி தொகுப்பினை ஆசிரியை பெஸ்கிலா மற்றும் தீபா ஆகியோர் வழங்கினார்கள். அழகு போட்டியிலேயே பாரதியார் வேடம், முருகர் வேடம், விவசாயி வேடம் என பல வேடங்களிலேயே வந்து பெற்றோர்களையும் ஆசிரியர்களையும் அசர வைத்தனர். சிறப்பு தோற்றத்திலே தோன்றியவர்களுக்கு சிறப்பு பரிசுகளையும் பள்ளி சார்பாக வழங்கி சிறப்பித்தார்கள். இதில் ஏராளமான பொதுமக்கள், பெற்றோர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.
வணக்கம். அம்மன் அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். உட்காருங்க. என்ன சொல்ல வந்திருக்கீங்க?
நான் ஔவையை பார்க்க வந்தேன். ஆனால் நான் பார்க்கல. நீங்கள் பார்த்தா என்னை வந்து பார்க்க சொல்லுங்க. நன்றி.
கண்டிப்பா வர சொல்றோம். நன்றி.
அப்படியே இருப்பா, அப்படியே இருப்பா. ஆ, அப்படியே இறக்கி விடுங்க, இறக்கி விடுங்க. அங்கே இங்கே வச்சுக்க, எப்பொழுதும் போல வச்சுக்கோங்களேன். ஏன் அங்கே வச்சுக்கிட்டீங்க?
புதுமை கண்ட பாரதியா? பாரதி, என்ன சொல்ல வந்திருக்கீங்க?
எப்பொழுதும் போல வச்சுக்கோங்களேன். ஏன் அதுக்கு திருப்பி இடத்த மாத்துறீங்க? அவ்வளோதான், விட்டுருங்க.
அழகா ட்ரெஸ் பண்ணிருக்கீங்களே, யார் ட்ரெஸ் பண்ணி விட்டாங்க?
அம்மா.
கையில என்ன வச்சிருக்கீங்களே, இது என்ன?
தேசிய கொடி.
சொல்ல போறீங்க எங்களுக்கு? நன்றி.
அப்படியே ஏறுடா, அப்படியே ஏறுடா தம்பி.
Next UKG A2 students. அழகா இருக்கீங்களே, யார் நீங்க? என்ன சொல்ல வந்திருக்கீங்க?
நேரு.
நேருவா? சரி, எங்களுக்கு அழகா இருக்கு. யார் ட்ரெஸ் பண்ணி விட்டது உங்களுக்கு?
நான் தான் உங்கள் நேரு மாமான்னு சொல்ல சொல்லுங்க.
நன்றிம்மா. ஸ்பைடர்மேன் என்ன சொல்றீங்க எங்களுக்கு?
சே, பரிசை இப்பயாவது கொடுத்துருக்கலாம்.
நன்றி.
ஆ, எடுத்து விடுங்க சீக்கிரம்.
வாங்க, அழகா வேட்டி சட்டையில வந்திருக்கீங்க, யாரு நீங்க? நாட்டிற்கே உணவளிக்கும் விவசாயியா? விவசாயி என்ன சொல்ல போறீங்க?
ஆ ஆ
இது என்ன, என்னமோ தோல்ல என்னமோ வச்சிருக்கீங்களே, என்ன? கோடரியா? கோடரியா மண்வெட்டியா? சரி, இது என்ன?
மனிதன்.
நெல்மணிகளா? இதுல இருந்து என்ன கிடைக்கும்?
அடிச்சா
நெல் வரும்.
என்ன?
இந்த அரிசி தான் எங்களுக்கு நீங்க சாப்பிட கொடுக்குறீங்களா? நன்றிம்மா.
தம்பி இங்கே பாரா, தம்பி இங்கே பாரா.
நெக்ஸ்ட் யுவராஜ்.
டேய் தம்பி இங்கே பாரா, இங்கே பாரா. ஆ, அப்படியே இருங்க. விட்டுருங்க விட்டுருங்க. அப்படியே இரு. இங்கே பாரா, இங்கே பாரா. ஓகே, ம் வாங்க.
ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா பிக் கிளாப் கொடுக்கலாம். பேரண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸை கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்க. சமுதாயத்தின் காவலன், மக்களின் நண்பன், போலீஸ்மேன் என்ன சொல்ல போறீங்க?
போலீஸ்.
ஹெல்மெட் போடலன்னா ஃபைன் போடுவீங்களா? ஹெல்மெட் போடலன்னா ஃபைன் போடுவீங்களா? எப்போ ஹெல்மெட் போடணும்? பைக் ஓட்டும் போதா? நன்றி.
டே அப்படியே ஏறுடா, அப்படியே ஏறு தம்பி.
கண்ணனின் ராதை, ராதை அழகா இருக்கீங்க. யார் ட்ரெஸ் பண்ணி விட்டா?
அம்மா.
ஆமா, ராதை ஏதாவது சொல்றீங்களா? அம்மா ஏதோ சொல்லி கொடுத்தாங்க.
இல்ல.
சரி, ரொம்ப அழகா இருக்கீங்க, நன்றிம்மா. அடுத்தபடியாக ஸ்ரீ ராதா மேம்.
இறக்கி விடுங்க, இறக்கி விடுங்க.
அருமை அருமை, அருமையான ஆடை. கிறிஸ்மஸ் தாத்தா எங்களுக்கு கிஃப்ட் கொடுக்க வந்திருக்கீங்களா? கிறிஸ்மஸ் முடிஞ்சு கிஃப்ட் கொடுக்க வந்திருக்கீங்களா? என்ன சொல்ல போறீங்க கிறிஸ்மஸ் தாத்தா? மா லிசன்மா.
My name is Radhavan. Studying in UKG. I am Santa Claus. Merry Christmas. Happy New Year.
நன்றிம்மா. என்ன மேடம் இது?
Police.
Police. என்ன செய்வீங்க?
திருடங்களை திருடுறாங்க, திருடுறாங்க, திருடுறாங்க.
திருடுறவங்களாம் பிடிப்பீங்களா? பிடிச்சி தண்டனை கொடுப்பீங்களா? வேற என்ன செய்வீங்க? எங்களுக்கு பாதுகாப்பா இருப்பீங்களா? நன்றிம்மா. யார் நீங்க? என்ன வேடம் போட்டு வந்திருக்கீங்க?
போலீஸ்.
போலீஸ். போலீஸ் என்ன செய்வீங்க? உங்க வேலை என்ன?
திருடனை பிடிப்பேன்.
திருடங்களாம் பிடிப்பீங்களா? வேற என்ன செய்வீங்க?
தண்டனை கொடுப்பேன்.
தண்டனை கொடுப்பீங்க. நல்லவங்களுக்கு பாதுகாப்பா இருப்பீங்களா? ஹெல்மெட் போட்டா ஃபைன் போடுவீங்களா, போட மாட்டீங்களா?
போடுவோம்.
ஹெல்மெட் போடலைன்னா ஃபைன் போடுவீங்களா? சரி, ரொம்ப நன்றி. வேற என்ன சொல்ல போறீங்க? நன்றி.
இறக்கி விட்டுரு.
அடுத்ததாக யார் வந்திருக்காங்க?
தாத்தா.
டாக்டரா? டாக்டர் ஊசி போட வந்திருக்கீங்களா? மருந்து கொடுப்பீங்களா? ஊசிலாம் போடாதீங்க, வலிக்கும். மருந்து மட்டும் கொடுங்க, நான் சாப்பிட்டுக்கிறேன். சரிங்களா? டாக்டர் என்ன சொல்ல போறீங்க?
ஃபோன் பார்க்கக்கூடாது, பார்த்தா மாத்திரை உண்டு.
ஃபோன் பார்க்குறவங்களுக்கு மாத்திரை உண்டா? அச்சோ, நாங்கள் இனிமேல் ஃபோனே பார்க்க மாட்டோம். வேற என்ன சொல்ல போறீங்க? நன்றிம்மா.
ஒரு பிரைஸ் உண்டு. ஆல்பம் வந்து யார் நிறைய போட்டோஸ் கலெக்ட் பண்ணி எல்கேஜில இருந்து ஃபிஃப்த் வரைக்கும்.
மருத்துவரோட பணி எப்படி சிறப்பானதோ அதே அளவுக்கு சிறப்பு மிகுந்த பணி செவிலியர் பணி. அப்படி ஒரு செவிலியர் தான் என் பள்ளிக்கு வந்திருக்காங்க. வாங்க, என்ன சொல்றாங்கன்னு கேட்போம். யார் நீங்க?
Yes.
Nurse. Nurse என்ன சொல்ல வந்திருக்கீங்க?
I am nurse. I am working in hospital. I am very happy.
தேங்க்யூமா. What is this?
Stop.
What is this?
Stop.
என்ன தெரிஞ்சுக்கலாம்? ஓகே, நன்றிம்மா.
நெக்ஸ்ட் ஸ்ரீநாத்.
ப்ளீஸ்.
சமுதாயத்தை பாதுகாக்க நிறைய போலீஸ் இருக்காங்க எங்கள்கிட்ட இல்லையா? போலீஸ்மேன் என்ன சொல்ல போறீங்க?
நான் ஒரு நண்பன்.
நீங்க எங்களோட நண்பனா? ரொம்ப அருமையா இருக்கு ட்ரெஸ்ஸு. யார் போட்டு விட்டாங்க?
அம்மா.
நன்றிம்மா.
அடுத்தபடியாக சம்கிதா.
யார் அது? யார் வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியலையே.
சங்கீதா.
சம்கீதா வந்திருக்கீங்க. என்ன ட்ரெஸ் போட்டிருக்கீங்க? யார் நீங்க? என்ன சொல்ல போறீங்க?
டோரா.
ஓ, டோராவா? சரி, என்ன சொல்றீங்க டோரா?
என் பேரு டோரா. என் ஃப்ரெண்டு பேரு புஜி. என் தோல்வியெல்லாம் பேப்பர்ல வச்சுப்பேன். எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. நான் அவங்களை ஹெல்ப் பண்ணுவேன்.
நன்றி நன்றி, ரொம்ப அழகா சொன்னீங்க டோரா. அடுத்த தடவை வரும்போது புஜியும் கூட்டிட்டு வாங்க. நன்றிம்மா.
Next two wheeler.
அடுத்ததான் யார் வந்திருக்காங்க, என்ன சொல்றாங்கன்னு கேட்போம்.
News paper. Newspaper. Hi, I am a newspaper. You can collect information and current updates.
Thank you, thank you news paper. நல்லா சொன்னீங்க. எங்களுக்கு நீங்கள் அப்டேட் பண்ணுறீங்க இல்லையா எல்லாமே? யார் பண்ணி விட்டாங்க? ரொம்ப அழகாக இருக்கு.
அம்மாவும் அப்பாவும்.
அம்மாவும் அப்பாவும் செஞ்சாங்களா? ரொம்ப அழகா இருக்குமா. நன்றி. யார் வந்திருக்காங்க?
மகதி.
மகதி தான். மகதி, என்ன இன்னைக்கு வேடம் போட்டு வந்திருக்கீங்க? அப்துல் கலாம் ஐயா அவர்களா?
ஆமா.
அப்துல் கலாம் எங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க?
எல்லாம் நல்லா படிக்கணும். அப்பா அம்மா சொல்றத கேட்கணும். நன்றி. வணக்கம்.
கையில வேலோட வந்திருக்கீங்க, யார் நீங்க?
முருகன்.
முருகன். முருகனா? முருகன் என்ன சொல்றீங்க?
யாவிற்கும் பயமே. அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் தமிழ் கடவுள் முருகன்.
என்னை கந்தன் கடம்பன் கதிர்வேலன் என்று அழைப்பார். வேலும் மயிலும் துணை. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. என்னை நினைத்தாலே போதும் ஓடோடி வருவேன். நன்றி, வணக்கம்.
நன்றிம்மா, அருமைம்மா.
டேய் இருடா, இருங்க, இருப்பா, இரு இரு, யாரும் ஏஞ்சிடாதீங்க, இருடா. டேய் டேய் டேய்,
என் பள்ளியின் இலக்கிய மன்ற விழாவிற்கு வருகை புரிந்த அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றி. விழாவின் இறுதியாக.
துணைத் தலைவர் இளங்கோவர்களுக்கும் பள்ளியுடைய பெற்றோர் ஆசிரியர் தலைவர் கலிபெருமாளுக்கும் பொறுமையா நன்றி நன்றி.
போர் போர் போர்.
நேரா நாட்டுப்பாட்டு அப்படியே இருந்துச்சுங்க. நாட்டுப்பாட்டு சேர்ந்து அப்படியே அப்படியே பார்த்து அருவா மட்டும் கொடு, அருவா மட்டும் கொடு. ரைட்டு, அப்படியே பாரு. சேர்ந்து சேர்ந்து
இந்த பக்கம் ஒருத்தர் வாங்க. அவ்வளோதான், தான். ஆ ரெடி.